வணக்கம் மக்களே, நாம இன்னைக்கு எங்க வந்திருக்கோம் அப்படின்னா இயற்கை முறையில கல் எடுக்கிற கேரளா பக்கத்துல உள்ள அழகிய கிராமத்துக்கு தான் வந்திருக்கோம். வாங்க, கல் வந்து உடலுக்கும் நல்லது, அது வந்து செலவும் கம்மி அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். கேரளா போன்ற மாநிலத்தில் அனுமதிச்சிருக்காங்க. ஆனால் இது இன்னும் தமிழ்நாட்டில் அனுமதிக்கலை. ஏன்னா விவசாயிகள் பயனடைஞ்சிருவாங்க அப்படிங்கிறதுக்காக கூட இருக்கலாம். கல் அனுமதிச்சிங்க அப்படின்னா மக்களுக்கு வந்து செலவும் கம்மியாகும். அந்த இது இப்போ கள்ளக்குறிச்சியில் நடந்த பிரச்சனைகள் போல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லாமல் இருக்கும். வாங்க, கல்லை பற்றி பார்க்கலாம்.
இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது கல் வந்து தென்னை மரத்துலேருந்து இறக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க சொல்கிற ஒரு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதில் நாங்கள் எந்த ஒரு கலப்படமும் பண்ண மாட்டோம் தம்பி அப்படின்னாங்க. நான் கேட்டேன், அண்ணே ஒரு சந்தேகம், நீங்கள் கலப்படம் எதுவும் பண்ணுவீங்களா அப்படின்னு. உடனே அவர் சத்தியம் பண்ணிட்டு சொல்கிறாரு, குழந்தைக்கு பொது அப்படியெல்லாம் பண்ண மாட்டேப்பா. இவங்க வந்து ஒரு 10 ரூபா நாங்கள் கூட கேட்டாலும் அவங்கள்ட்ட கேட்டு வாங்கிக்குவோமே தவிர்த்து இந்த கல்லில் வந்து குடிக்கிற கல்லில் நாங்கள் கலப்படம் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லும்போது நமக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இப்போ டாஸ்மார்க்லலாம் போய் உயிரை கொல்லும் அந்த பாட்டிலை வாங்கி எந்த ஒரு காரணமும் இல்லாமல் பாட்டிலுக்கு 10 ரூபா கொடுத்துட்டு குடிக்கிற மக்கள் இருக்கிறாங்க. அதை குடிக்கிறது மட்டும் இல்லை, அதால் எத்தனை இழப்புகள், எத்தனை வாகன விபத்துகள் அதிகமாக தமிழ்நாட்டில் தான் நடக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துருப்போம். இதில் இன்னொரு கொடுமையான விஷயம் என்னென்னா, மது விலக்கு அமல்படுத்துகிற மாநிலங்களில் கூட இந்த கல் தடை அப்படிங்கிறதே கிடையாது. அவங்களே கல் இறக்கிறதுக்கு அனுமதி கொடுக்குறாங்க. ஒரு கொடும் செயல் அப்படிங்கிறது என்னென்னா, ஒரு விவசாயிகள் வயிற்றில் அடிக்கிறது மாதிரி தான் சொல்லணும். இதை கிட்டத்தட்ட ஒரு 20-30 வருஷமாகவே இவங்க போராடிக்கிட்டு இருக்காங்க, அந்த கல்லை வந்து எப்படியாச்சும் இறக்கணும் அப்படின்ட்டு. இவங்க சொல்கிற ஒரு காரணம் என்ன, இது ஏன் தடை பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்கும்போது ரொம்ப சிரிப்பாக வருது. கல் இறக்க அனுமதி கொடுத்தா இதில் கலப்படம் பண்ணுவாங்க, கலப்படம் பண்ணால் பல உயிர்கள் போகும், அதனால தான் நாங்கள் கலப்படம் பண்ணக்கூடாது, உயிர்கள் போகக்கூடாதுன்னு சொல்லி இதை தடை பண்ணிட்டோம் அப்படிங்கிறாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த விவசாயிகள் என்ன கேட்குறாங்கன்னா, சமீபத்தில் தானங்க விஷ சாராயம் குடித்து 60க்கு மேற்பட்டவர்கள் இறந்தாங்க. அவங்க என்ன கவர்மெண்ட்டில் எதுவும் வேலை பார்த்துட்டு இறந்தாங்களா, இல்லை கார்கில் போரில் போய் நின்று இறந்தாங்களா? அவங்களுக்கு 10 லட்ச ரூபா கொடுத்து சமாளிக்க தெரிஞ்ச அரசுக்கு எங்களை மாதிரி விவசாயிகள் நாங்கள் இதை வச்சு தானே எங்களுக்கு வாழ்வாதாரமே இருக்குது. அவங்க சொந்தமாக தொழில் பண்ணுறாங்க. இந்த சொல்கிறாங்களே நம்ம ஊரில் பக்கத்துலேயே கடை போட போகிறோம் அப்படின்னா இருக்கிறோம். நீங்கள் டாஸ்மார்க் நிறுவனத்தை வச்சு நடத்துகிறீங்க அப்படின்னா அதற்காக விவசாயிகளுக்கு வருமானம் வர்ற இந்த கல்லை போய் ஒட்டு மொத்தமாக தடை பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு நியாயமான கேள்வி கேட்குறாங்க. இவர்கள் பக்கம் இருக்கிற நியாயம் புரிஞ்சாலும் இந்த அரசியல்வாதிகள் அவர்களுக்கு வர வேண்டிய வருமானம் பாதிக்கப்படும் அப்படிங்கிறதுனால இதில் வந்து எதிர்க்கட்சி ஆளுங்கட்சி என்னதான் சண்டை போட்டுக்கிட்டாலும் இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் அவங்க தெளிவாக இருக்கிறாங்க. கல் இறக்க விட்டால் அவங்களோட வருமானம் பெருமளவு பாதிக்கும் அப்படிங்கிற ஒரு காரணம்தான். அவங்களுக்கு வந்து வேறு எதில் இருந்தாலும் அனுசரித்து போவாங்க. இப்போ டிஎம்கே ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்கன்னா அடுத்த ஆட்சியில் வந்தாங்கன்னா அதை ஏடிஎம்கே முடக்குவாங்க. அதே மாதிரி இவங்க கொண்டு வந்த திட்டத்தை அவங்க ஆட்சியில் முடக்குவாங்க. ஆனால் ரெண்டு பேரும் சேர்ந்து சிறப்பாக ஒரு திட்டத்தை தடுக்கிறாங்க அப்படின்னா இந்த கல் இறக்குறதுக்கு அனுமதியாக தடை இவங்க வந்து கொடுத்துருக்க அந்த தடையை வந்து ரெண்டு பேருமே நீக்க மாட்டேங்கிறாங்க.
அதற்கு சொல்கிற ஒரே காரணம் அந்த சாக்கு போக்கு சொல்லி சின்ன பிள்ளை மாதிரி ஒரு 30 வருஷமாக அந்த விவசாயிகளை வந்து கல் இறக்குனா அவங்க மேலே ஒரு பொய் கேஸு போடுறது, அடுத்தது வந்து விஷக்கல்லுன்னு சொல்லி போடுறது, பானைகளை வந்து உடைக்கிறது, இவங்க மேலே பொய் வழக்கு போடுறது, கள்ளச்சாராயம் காய்ச்சினாங்க. இப்படி பல கொடுமைகளை அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலை மாறணும். அனைவருக்கும் இந்த கல் வந்து உணவு, அரசியலமைப்பு சட்டத்தை சொல்கிறது மாதிரி உணவு தேடும் உரிமையில் இந்த கல் வந்து எல்லாருக்கும் கிடைக்கணும். இதால் எந்த ஒரு கெடுதலும் கிடையாது. மக்கள் அனைவரும் பயன்பெறுவாங்க. ஒரு நாளைக்கு 1 லிட்டர் 2 லிட்டருக்கு மேலே யாராலையும் குடிக்க முடியாது. அதனால் கல் இறக்குவதற்கு அனுமதி கொடுக்கணும்னு கேட்குறத விட இவங்க சொல்கிற ஒரே காரணம் தடையை நீக்குங்க, அனுமதி வந்து உங்கள்கிட்ட கேட்கல, நீங்கள் யார் தடை பண்ணுறது அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக கல்லை குடித்து பார்த்தோம், எந்த ஒரு கலப்படமும் இல்லாமல் உடலுக்கு நல்லதாக இருந்துச்சு. இதுக்கு மக்களாகிய நீங்களும் ஆதரவு கொடுக்கணும். கல் உணவு நம்மளோட உரிமை, அதை தடுப்பதற்கோ குடிக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கோ யாருக்கும் உரிமை கிடையாது. இதை வந்து அனைத்து மக்களுக்கும் இந்த செய்தியை கொண்டு போங்க. அப்போ தான் இவர்களுக்கு ஒரு விடிவு காலம் வரும். தொடர்ந்து நம்மளோட வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.